இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாத்திராகமம் அதிகாரம் ஒன்று வசனம் பன்னெண்டு. அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல உங்களை ஒடுக்கலாம், நீங்க நெருக்கப்படலாம், நீங்க முன்னேற முடியாதபடி, நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாதபடி ஒடுக்கப்பட்ட சூழ்நிலை காணப்படலாம். ஒருவேளை உங்க குடும்பத்தில் உங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்களாலே நீங்கள் ஒடுக்கப்படலாம். பிசாசுடைய போராட்டம், தேவையில்லாத கிரியைகள் உங்க குடும்பத்தை ஒடுக்கி வைக்கலாம். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளை, ஜெபிக்கிற பிள்ளைகளை, அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை எந்த அளவுக்கு ஒடுக்குனாங்களோ அந்த அளவிற்கு அவர்கள் பலுகி பெருகுவார்கள். பிரியமானவர்களே, யோசேப்பை அறியாத ஒரு ராஜா அந்த நாட்கள்ல எழும்புகிறாரு. எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்களை பயங்கரமாக ஒடுக்குகிறான் இந்த ராஜா. அவங்க பலுகி பெருகக்கூடாது, அவங்க நம்மளை விட பிளெஸ்ஸிங்காக ஆயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப அந்த ராஜா ஒடுக்குறாரு. அவங்க வாழ்க்கையே வெறுப்பாகிற அளவுக்கு, தங்க ஜீவனே கசப்பாகுகிற அளவுக்கு பயங்கரமான ஒரு ஒடுக்கம். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளை செய்கிற வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்குகிற அளவிற்கு பயங்கரமான ஒரு ஒடுக்கம். இப்படிப்பட்ட ஒடுக்கத்திலும் இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகினார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, எவ்வளவு நம்ம ஒடுக்கப்படலாம், ஆனா தேவ பிள்ளைகளை கர்த்தர் பலுகி பெருக பண்ணுவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். எப்பக்கத்திலும் ஒடுக்கப்பட்டாலும் நம்ம ஒடுங்கி போக மாட்டோம். கர்த்தர் கூட இருக்கிறார். கவலைப்படாதிருங்க. உங்க எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றுவார். உங்க நெருக்கமான அந்த சூழ்நிலை மாறும். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவா இஸ்ரவேல் ஜனங்கள் பலுகி பெருகினார்கள். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கம், ஒடுக்கங்கள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள் மாறட்டும் சுவாமி. பலுகி பெருகும்படியாய், அற்புதங்கள் அதிசயங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபைகளை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க எல்லா ஒடுக்கமான நிலைமையை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.